அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பாடப்பகுதி யாப்பு செய்யுள் உறுப்புகளில் தொடை அப்படிங்கிறத பார்க்கலாம். மலர்களை தொடுப்பது போல சீர்களிலும் அடிகளிலும் மோனை முதலியன அமையத் தொடுப்பது தொடை எனப்படும். தொடை அப்படின்னா தொடுக்கப்படுவது, தொடை அப்படின்னா மாலை. பாவின் ஓசை இன்பத்திற்கும் சிறப்பிற்கும் இத்தொடை வேண்டுவதாகும். தொடையற்ற பாட்டு நடையற்று போகும் என்பது பழமொழி. தொடை எட்டு வகைப்படும். அவை மோனைத்தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபு தொடை, அளபெடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை என தொடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். இப்போ மோனை தொடை பார்க்கலாம். செய்யுளில் அடிதோறும் முதலெழுத்து ஒன்றிவர தொடுப்பது அடிமோனை தொடை எனப்படும். இப்போ திருக்குறள் பாருங்க, நமக்கு கொடுத்துருக்காங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பதிழுக்கு அப்படிங்கிற திருக்குறளில் முதல் வரியில் முதல் சொல் பாருங்க, எண்ணி எண்ணுவம். சிவப்பு கலர் எழுத்து கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல் வரியினுடைய முதல் சொல்லின் முதல் எழுத்தும் இரண்டாம் வரியின் முதல் சொல்லின் முதல் எழுத்தும் ஒரே மாதிரி, முதல் எழுத்து ஒரே மாதிரியா வந்தால் அது என்ன சொல்கிறோம்? மோனை. இப்போ முதல் அடியிலையும் இரண்டாவது அடியிலும் ஒரே எழுத்து வருவதால் இது என்ன சொல்கிறோம்? அடிமோனை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிவப்பு கலர் எழுத்து முதல் எழுத்து ஒரே மாதிரி வருது. எண்ணி ஏ எண்ணுவம் ஏ அப்படிங்கிற எழுத்து ஒரே மாதிரியாக வருகிறது. இதனால் இது என்ன சொல்கிறோம்? அடிமோனை தொடை என்று சொல்லலாம். இக்குறட்பாவில் முதலடியின் முதற்சீரிலுள்ள முதல் எழுத்தும் ஏ, இரண்டாம் அடியின் முதற்சீரிலுள்ள முதல் எழுத்தும் ஏ ஒன்றி வந் வந்துள்ளதால் இது மோனை தொடை. அடுத்தது எதுகை தொடை பாருங்க. அடிதோறும் முதலெழுத்து அளவொத்து ஓசையில் நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றிவர தொடுப்பது அடியெதுகை தொடை எனப்படும். எடுத்துக்காட்டு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பாருங்க, அகர அப்படிங்கிற சொல்லினுடைய இரண்டாம் எழுத்து ஒரு கா ஒரே மாதிரி வருது. பகவன் அப்படிங்கிற சொல்லினுடைய இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியாக வருது. இக்குறட்பாவில் முதல் அடியிலையும் இரண்டாம் அடியிலையும் கா என்னும் இரண்டாம் எழுத்து ஒத்து வந்துள்ளது. எனவே இது அடி எதுகை தொடை எனப்படும். அடுத்தது முரண் தொடை. அடிதோறும் முதற்சீர் முரண்பட தொடுப்பது அடி முரண் தொடை எனப்படும். அடிதோறும், அடினா வரி, சீர்னா என்ன சொல்கிறோம்? சொல்.
இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன் அப்படிங்கிற திருக்குறளில் முதல் வரியில் முதல் சொல் இன்பம், இரண்டாம் வரியில் முதல் சொல் துன்பம். இப்பாடலில் முதலடியில் இன்பம் என்றும் இரண்டாம் அடியில் துன்பம் என்றும் முரண்பட்ட சொற்கள் வந்துள்ளன. எனவே இது அடிமுரண் தொடை எனப்படும். அடுத்தது இயைபுத் தொடை. அடிதோறும் இறுதி சீர். அடிதோறும் இறுதி சீர்னா கடைசி, ஒவ்வொரு வரியிலையும் கடைசி சொல் அல்லது எழுத்தோ ஒன்றி வர தொடுப்பது என்ன சொல்கிறோம்? அடி இயைபு தொடை எனப்படும். இங்கே பாருங்க, கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும் கண்ட பேர் பேரண்ட தண்டலை நாடும் கனகமுன்றில் அணம் விளையாடும் அப்படிங்கிற செய்யுள்ள கடைசி சொல், ஒவ்வொரு வரியின் கடைசி சொல் கூடும், மூடும், நாடும், யாடும் கடைசி எழுத்து ஒரே மாதிரியாக வந்துள்ளதால் இப்பாடலில் அடிதோறும் இறுதி சீர் இறுதி சொல் ஒன்றி ஒத்து வந்துள்ளதால் அடி இயைபு தொடை ஆயிற்று. அடுத்தது அளபடை தொடை. அடிதோறும் முதல் சீர் அளபெடுத்து வருவது அடி அளபெடை தொடை எனப்படும். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லா மலை அப்படிங்கிற குறளில் கெடுப்பதூஉம் உம் அப்படிங்கிற சொல் அளபெடுத்து வந்துள்ளது. ரெண்டாவது வரியில் எடுப்பதூஉம் அளபெடுத்து வந்துள்ளது. இப்பாடலில் கெடுப்பதூஉம் எடுப்பதூஉம் என இரண்டடிகளிலும் அளபெடுத்து வந்துள்ளமையால் அடியளபெடை தொடை எனப்படும். இப்போ என்ன மாணவர்களே, இப்போ தொடை அப்படின்னா என்ன, தொடை எத்தனை வகைப்படும்? இப்போ நாம் மோனை தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபு தொடை, அளபடை தொடை என ஐந்து வகையான தொடைகளை பார்த்தோம். இப்பாடப்பகுதி நன்றாக புரிந்ததா மாணவர்களே? இப்பாடப்பகுதியை நன்றாக படித்து பாருங்கள் மாணவர்களே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.